பேரரசு இயக்கத்தில் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த pazhani படம் மூலம் கோலிவுட்டில் ஹீரோயினாக அறிமுகமானவர் தான் காஜல் அகர்வால். இதனை அடுத்து பொம்மலாட்டம், மோதி விளையாடு போன்ற படங்களில் நடித்த அவருக்கு ராஜமௌலி இயக்கிய மகதீரா திரைப்படம் தான் மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்தது. அந்த படத்தில் ராம்சரணுக்கு ஜோடியாக நடித்திருந்தார் காஜல் அகர்வால். அந்த படத்துக்கு தமிழ்நாட்டிலும் ஒரு அமோக வரவேற்பும் கிடைத்தது. மகதீரா படத்துக்கு பின்னர் தமிழில் பிஸியான நடிகையாக உருவெடுத்த காஜல் கார்த்திக்கு ஜோடியாக naan magan alla, சூர்யாவுடன் maatran, விஜய்க்கு ஜோடியாக thupakki மற்றும் jilla, Ajith துடன் விவேகம், தனுஷுக்கு ஜோடியாக maari என தொடர்ந்து முன்னணி ஹீரோக்களுடன் நடித்து டாப் ஹீரோயினாக உயர்ந்தார். மீண்டும் ரீ என்ட்ரி கொடுத்த காஜல் ஹே சினாமிகா, கோஸ்டி போன்ற படங்களிலும் நடித்தார். தற்பொழுது காஜல் நடிப்பில் indian two திரைப்படம் உருவாகியிருக்கிறது. indian two திரைப்படம் வருகிற ஜூலை பனிரெண்டாம் தேதி திரைக்கு வரவுள்ளது. அந்த படத்தின் வெற்றிக்கு பின்னர் காஜலின் மார்க்கெட் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிலையில் நடிகை காஜல் அகர்வால் இன்று தனது முப்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். அவருக்கு சமூக வலைதளங்களில் வாழ்த்து மழை பொழிந்து வருகின்றனர். நடிகை காஜல் அகர்வாலின் சொத்து மதிப்பு குறித்து தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி அவருக்கு ரூபாய் தொண்ணூறு கோடிக்கு மேல் சொத்துக்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. நடிகை காஜல் அகர்வால் ஒரு படத்துக்கு ரூபாய் இரண்டு முதல் நான்கு கோடி வரை சம்பளம் வாங்கி வருகிறார். நடிகை காஜல் அகர்வாலுக்கு சொந்தமாக மும்பையில் ஆறு கோடி மதிப்பில் சொகுசு பங்களா ஒன்று உள்ளது. இது தவிர அவரிடம் Audi A four, Range Rover, Skoda விலை உயர்ந்த கார்களும் உள்ளன. சினிமா தாண்டி காஜல் அகர்வாலுக்கு சொந்தமாக அழகு சாதன பொருட்கள் விற்பனை செய்யும் நிறுவனம் ஒன்றும் உள்ளது. அதன் மூலமும் நல்ல வருமானம் ஈட்டி வருகிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.